பக்கம் முப்பத்தி மூணு இவற்றை முயல்க. நீள் வகுத்தல் முறையில் வர்க்க மூலத்தை காண்க. வர்க்கமூலம் ரெண்டு வழியில் கண்டுபிடிக்கலாம். ஒன்று பகாக்காரணி முறை, இன்னொன்று நீள் வகுத்தல் முறை. நானூறின் வர்க்கமூலம் கண்டுபிடிக்க சொல்லியிருக்காங்க. நம்ம கீ பின்னால் இருந்து ரெண்டு ரெண்டு டிஜிட்டாக இருக்கும். மொத்தம் மூணு டிஜிட்டில் ரெண்டு டிஜிட் எடுத்தாச்சு. இதை தனியாக வச்சுக்கணும், இப்படி பிரிச்சுக்கணும். இப்போ இதை எப்படி எழுதிக்கலாம்? ஈரெண்டா நாலு ஜீரோ இறக்கும்போது இங்கேயும் போட்டுக்கிடுதோம். அப்போ ஆன்சர் என்ன அப்படின்னா நானூறின் வர்க்கமூலம் இருபது. அடுத்து ஆயிரத்தி எழுநூற்றி அறுபத்தி நாலின் வர்க்கமூலம் ரெண்டு ரெண்டு டிஜிட்டாக பிரிச்சுக்கிட்டோம். பதினேழு எப்படி எழுதிக்கலாம்? நானாங்கா பதினாறு, ரெண்டுமே ஒரே மாதிரி நம்பர் வரணும். நானாங்கா பதினாறு, மீதி ஒன்று. இந்த அறுபத்தி நாலை கீழே இறக்குதோம். இறக்குன கையோடு இதை ரெண்டால் பெருக்கிறோம். நாலு ரெண்டா எட்டு. இதில் எண்பத்தி எத்தனை தடவை வரும்? ரெண்டு தடவை வரும். எண்பத்தி ரெண்டு. எண்பத்தி ரெண்டை ரெண்டால் பெருக்குங்க. எண்பத்தி ரெண்டு பெருக்கல் ரெண்டு, ஈ ரெண்டா நாலு பதினாறு, நூற்றி அறுபத்தி நாலு வந்துருச்சு. ஜீரோ. அப்போ ஆயிரத்தி எழுநூற்றி அறுபத்தி நாலின் வர்க்க மூலம் எண்பத்தி ரெண்டு. அடுத்து மூணாவது கணக்கு ஒம்பதாயிரத்தி எண்ணூற்றி ஒன்று தொண்ணூத்தெட்டு ஜீரோ ஒன்றுன்னு பிரிச்சுக்கணும். அப்போ இதை என்ன வரும்? ஒம்பத்தொம்போதா எண்பத்தி ஒன்று. இங்கே என்ன போடுதமோ அதே நம்பர் வரணும். ஒம்பத்தொம்போதா எண்பத்தி ஒன்று. நம்ம கழிச்சிங்கன்னா ஏழு, இங்கே ஒன்று, பதினொ பதினேழு, மறுபடியும் ஒன்று இறக்கியாச்சு. அடுத்து இதை எதால் பெருக்கணும் அப்படின்னா ரெண்டால் பெருக்கணும். அப்போ பதினெட்டு, ஒம்பது ரெண்டால் பெருக்குனா பதினெட்டு, நூ பதினெட்டு நூற்றி எண்பத்தி. இப்போ பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி எழுநூற்றி ஒன்று நூற்றி எண்பது எத்தனை தடவை வருதுன்னு பார்க்கணும். இங்கே ஒன்று போட்டால் இங்கேயும் ஒன்று போடணும். அப்போ ஒன்று போட்டோம்னா இங்கே ஒன்று ஒன்றா எத்தனை? நூற்றி எண்பத்தொன்று வராது. ஏன்னா ஆயிரத்தி எழுநூற்றி ஒன்றில் நூற்றி எண்பத்தொன்று ஒரு தடவை தான் இருக்குமா? இருக்காது. இங்கே ஒன்றில் முடிச்சிருக்கிறதுனால நம்ம யோசித்து பார்க்குறோம். ஒன்று ஸ்கொயர்டு ஒன்று, அடுத்து ஒம்பது ஸ்கொயர்டு தான் ஒன்று. அப்போ ஒன்று வரணும், இல்லைன்னா ஒம்பது வரணும். ஒன்று வராதுன்னு முடிவு. அடுத்து ஒம்பது வருதான்னு செக் பண்ணுதோம். நூற்றி எண்பத்தொம்போதை ஒம்போதால் பெருக்குதோம். ஒம்பத்தொம்போதா எண்பத்தொன்று, மீதி எட்டு, ஒம்பத்தெட்டா எழுபத்தி ரெண்டு, எழுபத்தி ரெண்டு கூட எட்டை கூட்டினா எண்பது, மீதி எட்டு, ஓரொம்பது ஒம்பது, எண்பது கூட எட்டை கூட்டினா பதினேழு, ஆயிரத்தி எழுநூற்றி ஒன்று. கழிச்சிங்கன்னா ஜீரோ. அப்போது ஒம்பதாயிரத்தி எண்ணூற்றி ஒன்றின் வர்க்க மூலம் தொண்ணூற்றி ஒம்பது ஆகும். Okay, thank you.